அன்புக்குரிய தேவ பிள்ளைகளை, ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே இந்த நாள் நாளிலும் ஆண்டவர் நமக்கு சில ஆலோசனைகளை வேத புஸ்தக யாத்திராகமம் எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, இலகு உண்டாயிற்றென்று பார்வோன் கண்டபோது போதோ தன் இருதயத்தை கடினப்படுத்தி அவர்களுக்கு செவி கொடாமற் போனான். கர்த்தர் சொல்லியிருந்தபடியே ஆயிற்று. அன்புக்குரியவர்களே, வாதைகள் வரும்போது அவன் என்ன செய்கிறான்? அந்த வாதைகளை நிறுத்த சொல்லுகிறான். சரி, நீங்கள் உங்களை போக விட்டு விடுகிறேன் என்று சொல்லி அவன் சொல்லுகிறான். பிறகு அவனுக்கு அந்த வாதைகள் கடந்து போன பிறகு இருதயத்தை கடின. இன்றைக்கு நம்முடைய நாட்டிலே கொரோனா என்ற ஒரு வியாதி ஏராளமான இடங்களில் வந்தது. அப்பொழுது பாதிக்கப்பட்டவர்கள் அழ ஆரம்பித்தார்கள், மனம் திரும்ப ஆரம்பித்தார்கள். இருதயத்தை தேவனுக்கு நேராக திருப்பி, ஐயோ நான் பாவம் செய்திருக்கிறேன், என்னை மன்னியுங்கள் என்று சொல்லி அவர்களுடைய அந்த ரட்சிப்புக்காக தேவனை நோக்கி அந்த பாதுகாப்புக்காக முறையிட்டார்கள். இன்றைக்கு பாருங்கள், அதே அந்த முறையிட்ட மக்கள் வாதை நீங்கி போயிட்டென்று அறிந்த பிறகு அவர்கள் தேவனை மறந்து விட்டார்கள், செவி கொடாமற் போகிறார்கள், தன்னுடைய பழைய சுபாவத்தின்படி போகிறார்கள். இப்படி இந்த நாட்களில் இருக்கும்போது நாம் இருதயத்தை கடினப்படுத்தினால், இருதயத்தை கடினப்படுத்தி நம்முடைய சுய இஷ்டத்தின்படி செய்வதற்கு நாம் முற்படும் போது தேவனுக்கு கீழ்ப்படியாமல், தேவனுடைய ஆலோசனைக்கு செவிகொடாமல், அவருடைய சொல்லுக்கு செவிகொடாமல் போகிற ஒரு காரியம் நடக்கிறது. அப்படி நடக்கும்போது கடைசியில் இந்த பார்வோன் என்ன செய்கிறான்? பார்வோன் தன்னுடைய இருதயத்தை கடினப்படுத்தி கொண்டே இருக்கிறான். கர்த்தருடைய இருதயத்தை கடினப்படுத்தும் போது இந்த இஸ்ரவேல் புத்திரர் ஒரு திரளான ஒரு ஐஸ்வர்யத்தோடு அவர்கள் புறப்பட்டு போகிறார்கள். புறப்பட்டு போகும்போது இந்த இஸ்ரவேல் மக்களுக்கு நடக்கிற ஒரு காரியம், செங்கடல் வருகிறது. செங்கடல் இரண்டாக பிளக்கப்படுகிறது. அது எப்படி நடக்கிறதுன்னு சொல்லி யாத்திராகமம் பதினாலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள்.
எகிப்தியரை பார்க்கும் பொழுது அவர்கள் ஒடுக்கி அவர்களை சிறுமைப்படுத்தினார்கள். ஆகினாலே தேவன் கொடுக்கிற ஒரு காரியம், இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்ற என்றைக்கும் காண மாட்டீர்கள் என்று சொல்லும்போது அதற்கு அடுத்த வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்று. ஆண்டவர் யுத்தம் பண்ணும்போது எப்படி இருக்கும்? படைத்த தெய்வம், சர்வ வல்லமையுள்ள ஆண்டவர், பராக்கிரமான கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணி நமக்கு வரக்கூடிய சகல தீங்குகளிலிருந்தும் விடுவிக்கிறவராக இருக்கிறார். அதற்கு பிறகு சொல்லுகிறார் பதினாறாம் வசனத்தில், நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டு, சமுத்திரத்தை பிளந்து விடு. அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையில் நடந்து போவார். எகிப்தியர் உங்களை பின்தொடர்ந்து வரும்படி நான் அவர்கள் இருதயத்தை கடினப்படுத்தி பார்வோனாலும் அவன் ரதங்கள், குதிரை வீரர் முதலாகி அவனுடைய எல்லா இராணுவத்தாலும் மகிமைப்படுவேன். அவனுடைய இருதயத்தை கடினப்படுத்தி, அவன் இருதயத்தை கடினப்படுத்தினான். இப்பொழுது கர்த்தர் இருதயத்தை கடினப்படுத்துகிறார். கர்த்தர் ஒரு மனுஷனுடைய இருதயத்தை கடினப்படுத்தும் போது அவன் கிருபை இழந்து போவான், தேவனுடைய இரக்கத்தை இழந்து போவான். யூதாஸ் காரியோத்து அப்படித்தான். இயேசு சொல்லுகிறார், என்னை காட்டி கொடுக்கிறது யாருன்னு சொல்லு, நீதான் என்று சொல்லும்போது அவன் உணராமல் போகிறான். முப்பது வெள்ளிக்காசுக்காக காட்டி கொடுக்கிறான், கிருபை இழந்து போகிறான், தேவனோடு கூட வாழ்கிற வாழ்க்கையை இழந்து போகிறான். அன்புக்குரியவர்களே, இஸ்ரவேல் ஜனங்களோ, நீங்கள் இன்றைக்கு காண்கிற எகிப்தியரை இனி காண்பதில்லை. இன்றைக்கு இந்த உலகத்திலே தேவ பிள்ளைகளை ஆண்டவர் எடுத்துக்கொள்ளப் போகிறார். அவருடைய மகிமை கடந்து வரப்போகிறது. ஒரு இமைப்பொழுதில் எடுத்துக்கொள்ளப் போகிறார். அவருடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்தி தினந்தோறும் கண்ணீரோடு ஜெபித்து, இந்த இஸ்ரவேல் மக்கள் எப்படி எகிப்தை விட்டு எடுத்துக்கொள்ளப்பட்டார்களோ அப்படி தேவ பிள்ளைகள் இந்த உலகத்தை விட்டு எடுத்துக்கொள்ளப்பட போகிறார்கள். அவரோடு கூட வாழப்போகிறார்கள். அந்த சந்தோஷத்தை, அந்த சமாதான வாழ்க்கையை, நித்திய வாழ்க்கை பெற்றுக் கொள்வதற்கு இயேசுவை நோக்கி பார்ப்போம். அவர் நம்மை கைவிடவே மாட்டார். அவர் விடுவித்து காத்துக்கொள்வார். சமாதானத்தின் வழியிலே நடத்துவார். அப்படிப்பட்ட மேலான கிருபைகளை தேவனிடத்தில் பெற்றுக்கொள்ளும்படியாக நம் இருதயத்தை கடினப்படுத்தாமல் நம்மை தாழ்த்துவோம். அவர் நம்மை உயர்த்துவார். அப்படிப்பட்ட கிருபைகளை பெற்றுக்கொள்ள நாம் ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எங்கள் அன்பு நிறைந்த ஆண்டவரே, எகிப்தில் இப்ப அடிமைத்தனப்பட்டிருந்த இஸ்ரவேல் மக்களை விடுவிக்கும் போது பார்வோன் தன் இருதயத்தை கடினப்படுத்தினான். பிற்பாடு கர்த்தருடைய இருதயத்தை கடினப்படுத்தி சிவந்த சமுத்திரத்தில் எல்லாரும் மாண்டு போனார். இஸ்ரவேல் மக்கள் காப்பாற்றப்பட்டது போல இந்த உலகத்திலே அநேக அடிமைத்தன கிரத்தனங்கள் இருக்கிறது. அநேக பாவ காரியங்கள் மக்களை வெகுவாய் பாதிக்கிறது, வியாதிகள் பாதிக்கிறது. எல்லா துன்பத்திலும் துயரத்திலும் இருந்து துக்கத்திலும் இருந்து நீர் விடுவிக்கப் போகிறீர். நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் இமைப்பொழுதில் எடுத்துக்கொள்ளப் போகிறீர். அந்த எடுத்துக்கொள்ளப்படுகிற ஆசீர்வாதத்தை ஆண்டவர் உம்மை பின்பற்றுகிற பிள்ளைகள், விசுவாசிக்கிற பிள்ளைகள், ஜெபித்து விழித்திருந்து அந்த ஆசீர்வாதத்துக்கு ஜாக்கிரதையாக இருக்கிற பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். ஒவ்வொருவரையும் பேர் பேராக உம்முடைய ஜீவபுஸ்தகத்தில் எழுதி ஆபத்தின் ஆண்டவரை விளிம்பிலிருந்து காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் பொற்பாதம் பணிந்து கெஞ்சி ஜெபித்து கேட்கிறோம் எங்கள் அன்பு நிறைந்த பிதாவே, ஆமேன்.